ஒரு ரெண்டு வாட்டி பொரியை நல்லா நம்ம அலசி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அலசி எடுத்துட்டா நல்லா ஃப்ரெஷ்ஷாக வெள்ளையாக வந்துடும், மெத்துன்னு வந்துடும். இந்த மாதிரி அலசிட்டுமா பாருங்கள், அலசி நல்லா பிழிஞ்சு வச்சுருக்கோம். இப்போ பொரி வடை செய்கிறதுக்கு வாங்க நம்ம என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துருக்கேன். இப்போ இந்த ரவையை மிக்சியில் போட்டுட்டு நல்லா மாவு மாதிரி அரைச்சிப்போம். பாருங்கள், நைஸாகவும் இல்லாமல் நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிருக்கேன். இப்போ நம்ம ஊற வச்சு கழுவி வச்சுருக்கிற பொரியை கூட இதிலே ஆட் பண்ணிப்போம். இதிலே போட்டுட்டு ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி விட்டு இதை ரெண்டும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ரவையும் பொரியும் நல்லா வடைக்கு எவ்வளோ பதம் வேணுமோ நம்ம அவ்வளோ பதத்துக்கு நல்லா அரைச்சிக்கிட்டோங்க. அதை இப்போ ஒரு கிண்ணத்தில் நம்ம மாற்றிக்கலாம். சாட்டர்டே ஸ்பெஷலுங்க இது. இன்றைக்கி சாட்டர்டே நாலாவது வாரம் கும்பிட்றோம் இல்லைங்களா? நம்ம உளுத்த வடை, கடலப்பருப்பு வடை அந்த மாதிரி செய்கிறோம். இப்போ நம்ம ஒரு ஸ்பெஷல் டிஷ்ஷாக பொரி பொரி வடை செய்ய போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ரவையும் பொரியும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இது கூட நான் ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேங்க. தயிர் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இது கூட நான் கொஞ்சம் சோடா மாவு, இட்லி சோடா மாவு கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா பொரியிலேயே ஆல்ரெடி உப்பு இருக்கும்ல, அதனால சால்ட்டு வந்து நம்ம கம்மியாக சேர்த்துக்கலாம். இப்போது இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் நம்ம இதை ஊற வைக்கலாங்க. இது பத்து நிமிஷம் நம்ம நல்லா மூடி போட்டு ஊற வச்சிடலாங்க. இங்கே பாருங்கள், நம்ம கலக்கி வச்சது நல்லா எப்படி ஊறி இருக்கு பாருங்கள். தயிர் போட்டு கலக்கி வச்சிருந்தோங்களா. இப்போ இதுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம்.
பச்சை மிளகா, வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா, மாம்பழம். இதெல்லாம் நம்ம வடைக்கு என்ன செய்கிறோமோ எல்லாமே இதுதான். நம்ம வடைக்கு என்னென்ன போடுறோமோ மாம்பழம் நம்ம எல்லாமே போட்டிருக்கோம். இதில் என்ன டிஃப்ரெண்ட்னா நம்ம பொரியால் ரவை சேர்த்துருக்கோம், ரவை கூட தயிர் சேர்த்துருக்கோம். இதுதாங்க டிஃப்ரெண்ட்டு. உங்களுக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது நம்ம வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வடை செய்யலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்திருக்கா? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் பொரி வேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா, மெத்துன்னு ஆயிடுச்சுன்னா நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்களே, அதை இந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்டா பசங்க நல்லா ஹாப்பியாக சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டும் நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ ரோஸ்ட்டாக நல்லா வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நான் சைடாக தக்காளி ஊறுகாய் வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ பாருங்கள் எவ்வளோ முறுமுறுன்னு நல்லா வந்திருக்கு. நீங்களும் இந்த மாதிரி பொரி உப்புமா ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதுக்கு வந்து சைடிஷ் வந்து தக்காளி ஊறுகாய் வச்சுருக்கேன். இன்றைக்கி சாட்டர்டே ஸ்பெஷல் வந்து பொரி வடை.